வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கோ, இன்றைக்கு நாங்கள் கோழியில் ஒரு சூப் ஒன்று செய்ய போகிறோம். மரக்கறி எல்லாம் போட்டு நல்ல ஒரு சூப்பு செய்ய போகிறோம். பாருங்கோ, அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். மரக்கறி எல்லா வகையான மரக்கறியும் கிடக்கு. குடமிளகா, 3 வகையான குடமிளகா, மோஞ்சிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, லீஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட கோழி, அதோட வதக்குற வெங்காயம், முட்டை, நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். அதோட பெருங்காயத்தூள், தண்ணி, புளி. பாருங்க, ஒரு தேசிக்காய் அளவு புளி எடுத்து வச்சிருக்கிறேன். சோழன்மா, சீரகம், மிளகு வறுத்திடிச்சு வச்சிருக்கிறேன். மஞ்சள் தூள், இஞ்சி, உப்பு. பார்த்தீங்களா? வாங்கோ இப்போ நாங்கள் செய்முறையை பார்ப்போம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் இப்போ நான் குக்கரில் முதல் கோழியை அவிக்க போகிறேன். அதுக்கு கோழியை நாங்கள் போடுவோமா? ஓகே, நாங்கள் இப்போ இந்த பவுலில் கோழியை முதல்ல போடுவோம். அதோட மஞ்சள் தூள் போடுவோம், உப்பு போடுவோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சம் விட்டு நல்லா அவிய வைப்போம். பார்த்தீங்களா? இவ்வளவும் காணும். ஏன்னா கோழிலேயும் தண்ணி வருந்தானே. அப்போ இதை நாங்கள் இப்போ குக்கரில் போட்டு அவிய வைப்போம். இப்போ குக்கரை போடுவோம். இதை நாங்கள் உங்களுக்கு அவிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கோ, இப்போ நல்லெண்ணெய் விடுவோம். வெங்காயத்தை மெல்லிசாக வதக்கணும். பெருஞ்சீரகம், கடுகு எதுவுமே போட தேவையில்லை. இப்போ இதில் வெங்காயத்தை போடுவோம். பாருங்கோ, வெங்காயம் 2 நிமிஷம் வதங்கி கொண்டு இருக்குது. இன்னொரு கொஞ்சம் வதங்க விடுவோம். பாருங்கோ, வெங்காயம் வதங்கிட்டது. இப்போ நாங்கள் இதோட மிளகறியையும் போட்டு வதக்குவோம். எல்லா மிளகறியும் அப்படியே போடுவோம். போட்டு இதையும் நல்லா கொஞ்சம் வதங்க விடுவோம். மிளகறி எல்லாம் நல்லா தானே. இப்போ சின்னாக்களுக்கும் மிளகறி நல்லா பாருங்கோ. மிளகறியை ஒரு கொஞ்சம் நேரம் வதங்க விடுவோம். இதோட உப்பும் மஞ்சளையும் போடுவோம். இதையும் நல்லா போட்டு நல்லா வதங்க விடுவோம்.
பாருங்கோ, மரக்கறி கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் தண்ணி விடுவோம். கணக்க தண்ணி விட தேவையில்லை. ஏன்னா நாங்கள் கோழி அவிச்சதால தண்ணி வரும், அதால் கொஞ்சமாக தண்ணியை விடுவோம். மரக்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா காணும். ஏனெண்டா கோழி அவிச்ச தண்ணியும் பெரும் தானே, அந்த தண்ணியை நாங்கள் விட்டு அவிக்க விடலாம் தானே. அதையும் போய் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவ்வளோ சத்து தானே கோழி அவிச்ச தண்ணி. அப்போ இப்போ மரக்கறி கணக்காக தண்ணியை விட்டு இதை நாங்கள் மூடி விடுவோம். உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. இதில் நல்லா அவியட்டும். பாப்பம் திறந்து எப்படி இருக்குண்டு பாருங்கோ, அவிஞ்சு கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா அவியட்டும். திருப்பி ஒருக்கா மூடி விடுவோம், நல்லா அவியட்டும். பாருங்கோ, கோழி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ கோழியையும் தண்ணியையும் மரக்கறிக்குள்ளே நாங்கள் ஊற்றுவோம். அப்படியே வாங்கோ, ஊற்றுறதை காட்டுறேன். தனியாக அவிச்சு போட்டு இப்படி போட்டால் நல்லா இருக்கும். ஏதா கோழி தனியாக அவிஞ்சதுன்னா அது எங்களுக்கு அந்த அவிஞ்ச தன்மை நல்லா வந்து அதோட சேர்ந்து சேர ரெண்டையும் சேர நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ இதை இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம். இதோட சேர்ந்து ஒரு கொஞ்சம் நேரம் அவியட்டும். மரக்கறி இதெல்லாம் அப்படி அப்போ தான் அந்த மரக்கறி கோழி எல்லாம் அவிஞ்சு வர நல்லா இருக்கும். இப்போ அவிஞ்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை மூடுவோம். பாருங்கோ, இப்போ அவிஞ்சு கொண்டிருக்கு. இதோட நாங்கள் மிளகு சீரகம் போடுவோம். பாருங்கோ, வறுத்தது மிளகும் சீரகமும் வறுத்து நான் அதையும் போட்டு இஞ்சியும் உள்ளியும் இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் போடுவோம். இப்போ இதை நல்லா கிளறி விடுவோம். இதோட கொஞ்சம் புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், புளியையும் விடுவோம். அப்போ புளியும் இது எல்லாமே சேரட்டும். இப்போ இதை நல்லா மூடி விடுவோம், நல்லா அவியட்டும். பாருங்கோ, இப்போ இதை திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கோ, அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் சோழன் மா கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ சோழன் மாவை விடுவோம். கட்டியாக இருக்கும், மறுக்கா அதை கிளறி போட்டு விடுங்கோ. ஏன் சோழன் மாவு விடுறதுண்டா கொஞ்சம் எங்களுக்கு தண்ணித்தன்மையாக இருக்கும் தானே, அப்போ அது கொஞ்சம் கட்டியாகிறதுக்கு தான் சோழன் மாவு விடுறது. சோழன் மாவோட 2 முட்டை எடுத்து நான் வெள்ளைக்கரு மாத்திரம் அடித்து வச்சிருக்கிறேன். அந்த வெள்ளைக்கருவை பாருங்க, இப்படி அடித்து வச்சிருக்கிறேன். வெள்ளைக்கருவை மாத்திரம் தான் விடணும், இந்த மஞ்சக்கருவை விடக்கூடாது, வெள்ளைக்கரு தான் விடுறது. வெள்ளைக்கரு போட்டால் அந்த ஒரு நீட்டு நீட்டு தன்மையாக இருக்கும் உங்களுக்கு, அது குடிக்க நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இந்த பாருங்க, தடிச்சு கொண்டு வருது பாருங்க வெள்ளைக்கரு. இப்படி வெள்ளைக்கரு தடிச்சு கொண்டு வரும். ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்றது காட்டுற இப்படியே மூடி வைக்கணும். பாருங்கோ, சூப்பு முடிஞ்சது. இப்போ நாங்கள் பாருங்க இப்படி இருக்கண்டு. இப்போ இதை நாங்கள் சாப்பிடுவோம். அப்படி கப்பில் விடுவோம்.
பார்த்தீங்களா, சூப்பு காய்ச்சியாச்சு. இப்படி நீங்களும் செஞ்சு குடியுங்கோ. இதோட பான் புரோஜின் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பானோட நீங்களும் பானோட வச்சு இப்படி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். குடிச்சு காட்டணும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு. நீங்களும் இப்படி செஞ்சு குடியுங்கோ. நன்றி.